Friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம lunch box recipe தான் பார்க்க போகிறோம். டொமேட்டோ தொக்கு பண்ணிவிட்டு டொமேட்டோ ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் 3 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வைங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் ஏற்கனவே ஆல்ரெடி சேர்த்தாச்சு. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தான் நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ பூண்டு ஒரு 10 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து திக்கான பிறகு நம்ம ரைஸ் வந்து ஆல்ரெடி வடித்து ஆற வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரைஸ் ஆற வச்சுருக்க ரைஸை வந்து இதோட கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரைஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவுமே வந்து நம்ம ரைஸ் கலரும் போது வந்து ஆற வச்சு ரைஸ் வந்து வடித்து சூடாக கலரிடக்கூடாது, ஆற வச்சு தான் கலரணும். ஏன்னா சூடாக கலர்னிங்கன்னா உடஞ்சிரும். ரைஸ் எப்பவுமே ஆற வச்சு தான் கலரணும். தேவைப்பட்டால் உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்ததுன்னா உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. தொக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் ரைஸ் வந்து சேர்த்து கலரிக்கிறேன். காரம் அதிகமாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். அதிகமாக போட்டுட்டா நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் எப்போவுமே உப்பு கம்மியாக சேருங்க. இப்போ ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ரைஸ் வந்து நான் கலந்துக்கிறேன். தொக்கு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் ரைஸ் இன்னும் கொஞ்சம் கலந்துக்கிறேன். டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Lunch box tomato rice ready ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுத்து அனுப்பலாம். காரமெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். அதில் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.